அன்பார்ந்த Puliyur Tv நேயர்கள் அனைவருக்கும் puliyur nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி வரை இனி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பல பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றமடைந்து வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் தேடி வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே குடும்பத்துடன் வெளியூர் சென்று வருவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும், உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் நீண்ட நாளைய கனவு ஒன்று இந்த வாரத்திலே நனவாகுவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி மூணாம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் சரிப்பட்டு வராப்பில் இல்லைங்க, ஏடாகுடமாக தான் காணப்பட்டு வருது. கிரக நிலவரங்கள் சாதகமாக இல்லாத காரணத்தினால் படுத்தல்கள் தான் பல விதத்தில் படுத்தி தொலைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சலையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே உடல்நலத்தில் கூட ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து மூன்று தேதிகள் சந்திராஷ்டம நாட்களாகும். கவனம் தேவை. இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முயற்சிக்கிற எந் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவா எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய் நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு புதிய சொந்த தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. இருபத்தி மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிகழ்வுகளை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும் நல்ல செய்திகள், நல்ல தகவல்கள் தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாள முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றியடைவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அரசாங்க சலுகைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று நிறைவேறக்கூடிய வாரம் இதுன்னே கூட சொல்ல வேண்டியதாகிறது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது இரண்டு நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்கள் கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
முன்ன போனால் முட்டுது, பின்ன வந்தால் உதைக்குது. நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும், எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாறி இழுத்துண்டே போவதற்கும், தண்ட செலவுகள், வீண் பணம் விரயம் ஆவதற்கு, இப்படி ஆகாத போகாத பலன்களை நடப்பதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும், பிரிவினை ஏற்படுவதற்கும், சண்டை சச்சரவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. பேச்சில் நிதானம் தேவை. மற்றும் செய்து வரும் தொழிலில் செலவுகள் தான் இரட்டிப்பாகுவதற்கும் வருமானம் குறைவாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் செலவுகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் உடல்நலத்திலே சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப துணைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும், உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்படுகிறது. அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், புதியதாக சொந்த தொழில் வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம் போன்ற திற சொத்துக்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது.
மேலும் நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் செய்து வரும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடந்து வருமானம் கூடுதலாக வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவடி பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் ஆதாயகரமாகவும் லாபகரமாகவும் காணப்பட்டு வருவதற்கும் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரம் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எட்டாம் இட குருவாக இருப்பதாலும் உச்சமடைந்திருப்பதினாலும் அங்கு வக்கரமடைந்திருப்பதாலும் லாபத்தானத்திலே சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருப்பதாலும் இந்த வாரம் நல்ல வாரமாகத்தான் நல்ல வாரமாகத்தான் கா என்பதிலே நல்ல வாரமாகத்தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பாராத வகையிலே சில நன்மைகள் நடப்பதற்கும் புதிய தொழில் புதிய வியாபாரம்னு ஏதாவது ஆரம்பிக்கிறதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பாராத திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் குடும்பத்துடன் கோயில் குளம்னு சென்று வருவதற்கும் சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. புதியதாக சொந்த வீடு, நிலம், தோட்டம்னு வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது ஆகிய இரண்டு தேதிகள் பணம் வரும் நாட்களாகும்.
மகர ராசி நே நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது நல்ல வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பாராத வகையிலே சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், குடும்பத்திலே எதிர்பாராத வகையிலே சில நல்ல நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், திடீர்னு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே சொந்த வீடு நிலம் தோட்டம் வாங்குவதற்குண்டான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் பணம் அடுத்த வாரம்தான். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சரியில்லைன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அனாவசிய சிக்கல்கள், பிரச்சனைகள், தொந்தரவுகள், வீண் வம்புகள் தேடி வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே உடல்நலத்திலே சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும், அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கிறதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், கெடுபிடிகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. ஒரு சிலருக்கு அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான வாரமே தான் காணப்பட்டு வருவதிலே எல்லளவும் சந்தேகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாக வெற்றிகரமாக நடந்து முடிவதற்கும், நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாவதற்கும், நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Puliyur Nagarajan Balu. நன்றி, வணக்கம்.